அதாவது எந்திரிச்சு பரவாயில்ல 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 அதானியை பற்றி பேசக்கூடாது, அதானே அதானி அதானினா டென்ஷன் ஆகுங்க, பயப்படாத நான் பேசலை. சிரிச்சுட்டே அவர் அடித்த நக்கல் இருக்கு பாருங்க rahul gandhi. இவரை பார்த்து தான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பப்பு ஒன்னத்துக்கு ஆக மாட்டார், ஏன் ஃபாரின் போயிடுவாருங்க, ஐயா அவர் குழந்தைங்க, இப்படியெல்லாம் திட்டமிட்டு பரப்பினார். ஏன் சார் அவர் அவர் பேசுகிறப்ப பாஜக காரங்களாம் கத்துறீங்க, பதறீங்க, ஏன் பதறீங்க?
இல்லை, அவரை காட்ட கூட மாட்டேன்றாங்களே, அதுக்கு என்னென்ன காரணம்? இப்போது rahul gandhi பேசுகிறப்போ நம்ம சபாநாயகரை தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
பதறாங்க கடந்து. rahul gandhi முகத்தை இவங்க மறைச்சிட்டாங்கன்னா rahul gandhi முகம் மறைஞ்சிருமா? மக்கள் மறந்துடுவாங்களா?
வாய்ஸ் கேட்குது.
வாய்ஸ் கேட்குதே, வாய்ஸ் கேட்கும்போது மனத்திரையில் rahul gandhi முகம் தானே மக்களுக்கு ஓடும். டிவியில் அவர் மூஞ்சிய மற, டிவியில் அவர் மூஞ்சிய மற அப்படின்னா ஆயிரம் கைகளும் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி சூரியன் வருது, சூரியன் உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில இருந்து இப்படி வச்சா சூரியன் மறைஞ்சிருமா பூமியில்? அது மாதிரியானது தான். சபாநாயகர் லோ உங்கள் லோக்சபா டிவியில் அவரை காமிக்காம ஓம் பிர்லா முகத்தையே காமிக்கிறீங்க. அவர் சொல்கிறாரு, என்ன செஞ்சிருவீங்க நீங்கள் மிஞ்சி மிஞ்சி போனா? எம்பி பதவியா பறிச்சுக்கோ, அந்த அனுபவம் எனக்கு இருக்குது. ஜெயிலில் போட முடியுமா போட்டுக்கோ, என்ன பண்ணாலும் மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். எழுதி வச்சுங்க, நீங்கள் ராகுலை தொட தொட மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இப்போ அதை அவங்க உணர்ந்துட்டாங்க, ராகுலை சீண்ட மாட்டாங்க. ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே தெரிஞ்சிடும். மோடி rahul gandhi பிரதமராக இந்தியாவே அறிவிச்சிரும். அவருடைய யாத்திரையை அவங்க தடை செஞ்சாங்கன்னா rahul gandhi பிரதமராக அறிவிச்சிருவாங்க.
AramNaadu பார்வையாளர்கள் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் ஜீவ சகாப்தன் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம். AramNaadu ஊடகம் குறுகிய காலத்தில் ஒரு லட்சம் உறவுகளை பெற்றிருக்கீங்க. உங்களுடைய கடுமையான உழைப்புக்கும் தொடர்ச்சியான பணிக்கும் jeeva today சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஏன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கும் ரொம்ப நன்றிண்ணா. rahul gandhi அவருடைய பேச்சு நாடாளுமன்றத்தில் அவர் பேசின பேச்சு வந்து பயங்கரமாக இருக்குது. எல்லாம் நம்ம யூடியூப்பில் பார்த்தா ஃபுல்லாக rahul gandhi தான் இருக்கார். தெறிக்க விட்ட rahul gandhi சம்திங் சம்திங் ஃபயர் போட்டுட்ருக்காங்க. இப்போது நாடாளுமன்றத்தில் பேசின பேச்சை எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, நாடாளுமன்றத்திற்குள் இது போன்ற ஆளுமைகள் பேசுவது என்பது ஒரு ஒரு பேசுபொருளாக விவாத பொருளாவது என்பது நேரு அவர்கள் அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து இருக்குது. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதெல்லாம் எப்போ பேசுபொருளாகும்னா, அறிஞர் அண்ணாவினுடைய மாநில சுயாட்சி குறித்து அவர் பேசியது அது வந்து அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த உரையாக பார்க்கப்பட்டது. நேருவே உட்காந்து கேட்பாராம், தனக்கு எதிரான தலைவராக இருந்தாலும் அண்ணாவின் உரையை வந்து உட்காந்து கேட்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மொழிவழி மாநில உரிமை, தமிழ்நாடுங்கிற பேர் வைப்பதற்கு நாடாளுமன்றத்தில் நடந்த பூபேஷ் குப்தான்னு ஒரு இடதுசாரி தலைவர், அவருடைய நாடாளுமன்ற உரை அவ்வளவு சிறப்பாக இருக்கும். தமிழ்நாட்டுக்கு ஆதரவாலாம், மொழிவழி மாநிலத்துக்கு ஆதரவாலாம். அந்த மூத்த பொதுவுடைமை தோழர் பூபேஷ் குப்தா மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர், அவருடைய உரை, அறிஞர் அண்ணாவின் உரைன்னு இப்படி நிறைய பேருடைய உரைங்கிறது இது. இவர் நம்ம நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஐயா மதிமுக தலைவர் வைகோ அவர்களுடைய உரை, இதெல்லாம் ஒரு பேசுபொருளாவது என்பது புதிது கிடையாது நாடாளுமன்ற வரலாற்றில். ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேசினது ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்கும். மாநில சுயாட்சிக்கான நெருக்கடி, ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பேசுபொருள், வரலாறு முழுக்க நிற்கக்கூடிய ஒரு உரை, ஒரு சம்பவத்தின் போது நடக்கின்ற உரையாக இருக்கும். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்தவரை இன்னைக்கு அவர் வந்து நின்னதே சம்பவம். ராகுலை கண்டு அவருடைய அரசியல் எதிரிகள் அஞ்சி நடுங்குகிறார்கள், கதறி ஓடுறாங்க. உண்மை, நான் வந்து இது வார்த்தை ஜாலத்துக்காக சொல்ல. ஏங்க, இவர் எம்பியா இருப்பதற்கு எந்த தடையும் இல்லை. யார்? பிரதமர் மோடி. அவருக்கு தடை இருந்து தடையை நீக்கி அவரே வந்துட்டார். இவர் வர்றதுக்கு என்ன? இப்போ ராகுல் காந்தியை பார்த்து பயப்படுறீங்க தானே அர்த்தம். உங்களை பேச வைக்கிறதுக்கு, வர வைக்கிறதுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் போட வேண்டியது இருக்குது. ஆனால் ராகுல் காந்தி வர்றாரு, நிற்கிறாரு. ஏன் பிரதமர் வந்து பேசினா என்ன? அதிலிருந்தே ராகுல் காந்தியை பார்த்து அவங்க பயப்படுறாங்க. அவர் அழகாக ஆரம்பிக்கிறார், கவலைப்படாதீங்க, நான் அதானியை பற்றி பேசலை, பயந்துடாதீங்க அப்படிங்கிறார். இது என்ன மாதிரியான நக்கல், சம கிண்டல் இல்லையா? அதாவது எந்திரிச்சு பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அதானியை பற்றி பேசக்கூடாது, அதானே அதானி அதானினா டென்ஷன் ஆகுங்க, பயப்படாத, நான் பேசலை இப்படி சொல்கிறது. எதிரியை பார்த்து, தன்னுடைய அரசியல் எதிரியை பார்த்து சிரிச்சுட்டே அவர் அடித்த நக்கல் இருக்கு பாருங்க ராகுல் காந்தி. இவரை பார்த்து தான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பப்பு பப்பு ஒன்னத்துக்கு ஆக மாட்டார், தூங்க வராரு, ஏன் ஃபாரின் போயிடுவாருங்க, ஐயா அவர் குழந்தைங்க, இப்படியெல்லாம் திட்டமிட்டு பரப்பினார்கள். ஆனால் ராகுல் காந்தி இந்த ஒரு வருடத்தில் அவருடைய உடல் மொழி, வாய்மொழி, அதை என்ன சொல்கிறது, பாடி லாங்குவேஜிலிருந்து நட உட பாவனை எல்லாற்றிலையும் என்ன மாதிரி ஒரு ஞானி மாதிரி ஆயிட்டாருங்க. ஆச்சரியமாக இருக்குது. அவர் தாடி வளர்த்தது, இது ஒரு விஷயத்தை கம்பீரமாக கவனிக்கிறது, அப்படி ஸ்டைலாக உட்காந்துருக்கிறதுக்குல்ல. அவர் சொல்கிறாரு, என்ன செஞ்சிருவீங்க நீங்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் எம்பி பதவியா பறிச்சுக்கோ, அந்த அனுபவம் எனக்கு இருக்குது, ஜெயிலில் போட முடியுமா போட்டுக்கோ, என்ன பண்ணாலும் மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வெளியே வச்சுங்க, நீங்கள் ராகுலை தொட தொட மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இப்போ அதை அவங்க உணர்ந்துட்டாங்க, ராகுலை சீண்ட மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் ஸ்மிருதி இராணி மாதிரி ஆட்கள் எந்திரிச்சு வாரிசு அரசியல், நேரு குடும்ப அரசியல், ஊழல் குற்றச்சாட்டு உள்ளாரவங்க, இவங்க மேலாம் ஊழல் இருக்குது, ஊழல் இருக்குன்னு எதை வச்சு சொல்கிறீங்க? அந்த இடி அனுப்புறீங்களா, எதை வச்சா? இடி தான் நீங்கள் எப்படி அனுப்புறீங்கன்னு நேற்று ஒரு மத்திய அமைச்சரே சொன்னாங்களே, மீனாட்சி லோகியா யாரோ ஒரு லேடி, உட்காரியா இடி அனுப்புவா அப்படிங்கிறாங்க. அப்போ இடி ஒருத்தரை உட்கார வைப்பதற்கும் நிற்க வைப்பதற்கெல்லாம் இவங்க இடி அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று இருக்குது, அதை நான் அநாகரிகம் சொல்ல விரும்பலை. ஒரு லேடி கிட்ட இவங்க வேற ஒரு விஷயத்துக்காண்டி இடி அனுப்புவான்னு மிரட்டினாங்க, ஒரு மினிஸ்டர் பேச்சு பிரச்சனையாச்சு, அதை நான் சொல்ல விரும்பலை. அவ்வளவு மோசமாக இடியை பயன்படுத்தி கொண்டு இந்த இடியை அடையாளம் காட்டுவதையும் இந்த இடி ரைடியை வைத்துக்கொண்டு இவர்கள் ஊழல் கட்சிகள் எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க? அதே ஊழல் குற்றச்சாட்டு சாட்டப்பட்டவங்க அடுத்த நாள் உங்கள் கட்சிக்கு வந்தால் மோடி வாஷிங் பவுடர் மூலமாக துவைச்சு காய வச்சு சுத்தமானவராக மாறிடுறாரு அஜித் பவார்லேருந்து.
இந்த நாள் கூட அதை தான் பேசிட்டு இருக்காங்க, கரப்ஷன் கரப்ஷன் தான்.
கரப்ஷன்னா என்னன்னு சொல்ல சொல்லுங்க, வரையறை என்ன கரப்ஷன்? பிஜேபியில் இருந்தால் கரப்ஷன் கரை போயிடும், பிஜேபியில் சேராத வரை கரப்ஷன் இருக்குங்கிறது தான் இவங்களுடைய. மற்றபடி ஊழலுக்கு வந்து ஊழலை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு என்ன முகாந்திரம் இருக்கிறதுங்கிறது நமக்கு புரியவே இல்லை. ஊழல் ஒழிப்புங்கிறது உண்மையில் ஒரு அரசியல் கட்சி பேச வேண்டிய அரசியல், தான் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறு கிடையாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஊழலுக்கு எதிரானவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது ஊடகவியலாளனாக என்னுடைய விருப்பம், அப்படிதான் இருக்கணும்.
அதில் நமக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவங்களுடைய ஊழல் ஒழிப்புங்கிறது என்ன சொல்கிறது, இங்கே இருக்கியா இங்கே இருக்கியாங்கிறத வச்சு, இங்கேயா இதார் உதாருங்கிற மாதிரி இங்கே அங்கே அதை வச்சு தான் ஊழல் ஒழிப்பு. ஊழலை அவர்கள் ஒழிக்கவில்லை. ஒழிப்பு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய லகரத்தை போட்டு ஒழிச்சு வைக்கிறாங்க. ஹிடன் பண்ணி எங்கே வா வச்சுக்கோ, நீ ஊழல் ப பண்ணுறதை மறைச்சிட்றேன் வா அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்த சீட்டுக்கட்டில் ஒழிச்சுக்கோங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமே ராகுல் காந்தியை பார்த்து இவங்களாம் வாரிசு அரசுன்னு சொன்னால் நாடு நம்புவா போகுது? நேருவை வச்சு ராகுல் காந்தியை, ராஜீவ்காந்தியை வைத்து ராகுல் காந்தியை, இந்திரா காந்தியை வைத்து சோனியா காந்தியை வைத்து அடையாளப்பட்ட காலெல்லாம் போயிருச்சு. இனி வர தலைமுறைக்கு ராகுல் காந்தியோட தாத்தாவா அவரு அப்படின்னு கேட்குற நிலை கொண்டு வந்துட்டாருங்க. இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸுக்கு ராகுல் காந்தி வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கதாநாயகனாக தெரிகிறார். உண்மைதான். பொதுவாக டூ கே கிட்ஸுக்கு வந்து அரசியல் பார்வை இருக்காது, ஏ பொலிட்டிக்கலாக இருக்கிறாங்கங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. ஆனால் ராகுல் காந்தியை பிடிச்சிருக்கு. ஏன்னா அவருடைய கருத்தியல் என்னன்னு தெரியாத டூ கே கிட்ஸ் கூட அவருடைய தோற்றம், தோற்றம்னா நான் கலராக இருக்குது வெள்ளையாக இருக்காருங்கிற அந்த அர்த்தத்தில் சொல்லலை. அதாவது அவருடைய தோற்றம்ங்கிறது நான் உனக்கானவன், எளிய மனிதனுக்கு நான் ஓ ஆளுன்னு சொல்லணும். ஒரு தலைவன்கிறவன் யாருன்னா அப்படி டிப்டாப்பாக இருக்கிறது, கெத்தாக இருக்கிறது, ட்ரெஸ்ஸு காஸ்ட்லியாக போடுறது, நீட்டாக ஷேவ் பண்ணியிருக்கிறது, இதுவல்ல. இதை சராசரி மனிதன் கூட இப்படி இருக்க முடியும். ஒரு தலைவனுங்கிறவன் பணத்தையும் பகட்டையும் உடையையும் அலங்காரத்தையும் வைத்து வெளிப்படக்கூடாது. அப்படி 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 பார்த்த உடனே ரோட்டில் ஒரு யாசகம் பெறுகின்ற ஒரு தோழர் இருந்தால் கூட, ஐயா உங்ககிட்ட என் பிரச்சனையை சொல்லணும் போல தோணுது, எனக்கு நீங்கள் பிரச்சனை தீர்த்து வைப்பீங்களே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும். அவருடைய அந்த யாத்திரையில் அத்தனை எளியவர்கள், பெண்கள், முதியவர்கள், நடுத்தர வயது பெண்கள், சின்னவங்க எல்லாரும் வந்து கட்டி பிடிச்சாங்க. அவர்கிட்ட ஏதோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அது காரணம் அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நான் நிற்பேங்கிறார். அது மதத்தின் அடிப்படையிலோ சாதியின் அடிப்படையிலோ பாலினத்தின் அடிப்படையிலோ எந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும். ஏங்க தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்குங்க, இந்திய திணிச்சு சமஸ்கிருதத்தை திணிச்சு அவர் அதை எதிர்க்கிறார். அவர் ஒரு வட இந்தியர் தான், அவர் ஒரு வட இந்தியர் தான். ஆனால் வட இந்தியரா இல்லை, தமிழ் தேசிய இனம் பாதிக்கப்படுகிறப்ப தமிழுக்காக நிற்பேங்கிறாரு. அதோட ஒரு படி வா ஒரு வார்த்தை விட்டார் பாருங்க, நீங்கள் பிஜேபி தமிழ்நாட்டில் உங்கள் கனவு நடக்காது, தமிழ்நாடு வேற மாதிரிங்கிறாரு. இதை ஸ்டாலின் சொல்லலாம், உதயநிதி சொல்லலாம், துரைமுருகன் சொல்லலாம், ஆராசா சொல்லலாம், கனிமொழி அவர்கள் சொல்லலாம். அது சாதாரண விஷயம். ஏன்னா அவங்களாம் பெரியார் பாரம்பரியம் திராவிட இயக்கத்திலேருந்து வந்தவங்க. எங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நீ நுழையாதுன்னு சொல்லலாம், நுழைய முடியாதுங்களாம். தமிழ்நாட்டுடைய மரபணுவை பற்றி ஒரு வட இந்தியர், ஒரு காஷ்மீர் பண்டிட் குடும்பத்திலிருந்து வந்த ராகுல் காந்தி சொல்கிறார் என்றால், தன்னை ஒரு தன் தான் மாநிலம் சார்ந்து அவர் சிந்திக்கவில்லை, தன்னுடைய தாய்மொழி சார்ந்து சிந்திக்கவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் அவர் நேசிக்கின்றார், அனைத்து மொழி பேசுகின்ற மக்களையும் நேசிக்கின்றார். இவரை போன்றவர்கள் தான் தலைமைக்கு தகுதியானவர்கள். இப்படி இருக்கிறவங்க தான் தலைமையாக இருக்க முடியும். நான் ஒரு வட இந்தியன், நான் ஒரு குஜராத்தி, இந்த மனநிலை உடையவன் எப்படி தமிழனுக்கு பிரதமராக இருக்க முடியும்?
தன்னை ஒரு குஜராத்தியா மட்டும் நினைத்து கொண்டு குஜராத்தியை சேர்ந்தவர் தான் நாங்கள் த தலைமை வழக்கறிஞராக போடுவோம், குஜராத்தியை சேர்ந்த வியாபாரியை தான் நாங்கள் வளர்த்து விடுவோம், குஜராத்தியை சேர்ந்தவர் தான் என் கட்சி இந்த உள்துறை அமைச்சராக போடுவோம், கட்சி தலைவராகவும் இருப்பாங்க, குஜராத்தை சேர்ந்தவர் தான் பிரதமராகவும் இருப்பாங்கன்னா அது இது வந்து இந்தியாவா குஜராத்தியாவா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா?
இப்போ குஜராத்லேருந்து தான் அவர் மறுபடியும் ஒரு நடைப்பயணத்தை தொடங்குற மாதிரி இருக்காரு.
அதான் குஜராத், அதனால தான் குஜராத்தை தொடுறாரு. குஜராத்துங்கிறது குஜராத் குஜராத்துங்கிறீங்களே, அந்த குஜராத்தையும் பார்த்துருவோம் வாங்க, என்ன பண்ணுவீங்க வாங்க. அப்படி என்ன உங்களுடைய இந்துத்துவ பரிசோதனை கூடம்? இங்கே தானே படுகொலைகள் நடத்துறீங்க, மத சிறுபான்மையினர் மீது ஒடுக்குமுறை நிகழ்த்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதைத்தானே இதை வச்சு தானே இந்தியா முழுக்க கொண்டு வர நினைக்கிறீங்க. வா அங்கே தொடுறேன், அங்கே போய் வெறுப்பு அரசியலுக்கு எதிராக பேசுகிறேன், அங்கே போய் இஸ்லாமியர்களை ஆதரிக்க சொல்லி இந்துக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்கிறேன், இந்துவையும் முஸ்லீமையும் கட்டி பிடிக்கிறேன், அரவணைக்கிறேன், வாப்பா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துதான்ப்பா குஜராத்தி, நம்மெல்லாம் சேர்ந்துதான்ப்பா இந்தியா, வா குஜராத்தில் ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் சாஃப்ட் மூவ்.
இது மோ மோடி தடை பண்ணிட்டாருன்னா என்ன வரும்?
தடை பண்ண மாட்டார். மோடியை தடை பண்ணிட்டாருன்னா ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே தெரிஞ்சிடும். மோடி ராகுல் காந்தியை பிரதமராக இந்தியாவே அறிவிச்சிரும். அவருடைய யாத்திரையை அவங்க தடை செஞ்சாங்கன்னா ராகுல் காந்தியை பிரதமராக அறிவிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஆயிரும். அப்படி செய்ய மாட்டார் மோடி. தடை செஞ்சால் ராகுல் பெரிய லெவலில் வளர்ந்துருவாருன்னு அவருக்கு தெரியும். அதனால் தடை செய்ய மாட்டாங்க. ஏன்னா தேவையே இல்லாமல் எம்பி பதவியை எடுத்து இது பண்ணி இப்போ கேஸ் பண்ணி இப்போ சாதாரணமாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளே வர்றதுக்கு பிஜிஎம் போட்டு விட்டாங்க. நார்மலாக அந்த கதவை திறந்து வந்திருப்பார் நாடாளுமன்றத்துக்கு அவர். இப்போ அவர் வரும்போது நெருப்புடா அப்படின்னு போகிற அளவுக்கு ஆயிடுச்சுல. அவர் வர்றதுங்கிறது வெயிட்டிங், சம்பவம் வெயிட்டிங்கிற அளவுக்கு எல்லாரும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் சார் அவர் அவர் பேசுகிறப்ப பாஜக காரங்களாம் கத்துறீங்க, பதறீங்க, ஏன் பதறீங்க?
இல்லை, அவரை காட்ட கூட மாட்டேன்றாங்களே, அதுக்கு என்னென்ன காரணம்? இப்போது ராகுல் காந்தி பேசுகிறப்போ நம்ம சபாநாயகரை தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
பதறாங்க கடந்து. ராகுல் காந்தி முகத்தை இவங்க மறைச்சிட்டாங்கன்னா ராகுல் காந்தி முகம் மறைஞ்சிருமா? மக்கள் மறந்துடுவாங்களா?
வாய்ஸ் கேட்குது.
வாய்ஸ் கேட்குதே, வாய்ஸ் கேட்கும்போது மனத்திரையில் ராகுல் காந்தி முகம் தானே மக்களுக்கு ஓடும். நீ வெள்ளித்திரையிலும் சின்ன திரையிலையும் நீ மறைச்சிரு, மனத்திரையில ஆழமா பதிந்து விடுவாரே ராகுல் காந்தி, அப்ப என்ன பண்ணுவீங்க?
இவ்வளோ திட்டமிட்டு வேலை செய்யறது என்னென்ன காரணம்? ஒரு ராகுல் காந்தி முகத்தை கூட காட்டக்கூடாது.
பதறாங்க, கதறாங்க. இல்லை இல்லை, அவங்களுக்கு வந்து ரொம்ப பயம் வந்துருச்சுங்க. இப்போ இதே இதே கருத்தை நான் ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி சொல்ல மாட்டேன், பாஜக இப்படி தோத்துருமா ஜெயிச்சிருமான்னு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க பெற்ற வெற்றிங்கிறது எல்லாரும் கண்ணு முன்னாடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையும் கடுமையான விமர்சனங்களை பாஜக இது இந்த இந்த மோடி அரசு எதிர்கொண்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மீண்டும் அவங்க தான் ஜெயிச்சாங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு, ஆகா இந்த வட இந்திய மனநிலை மாறாத வரையும் மோடி தான் நிரந்தர பிரதமர்னா நானே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நடக்கிற சம்பவம் நார்த் இந்தியாவே வேற மாதிரி இருக்குங்க. நார்த் இந்தியாவே வேற மாதிரி இருக்கு. நீங்கள் திருப்பி திருப்பி பஸ்ஸு, பாகிஸ்தான், சீனா, இந்த மாட்டு மூத்திரத்தை குடிக்கணும், முஸ்லீமை வரட்டணுங்கிறதெல்லாம் இனியும் அங்கே உள்ள படித்த இளைஞர்கள் வட இந்தியர்கள் நம்பும் விதமாக இல்லை. அதெல்லாம் ராகுல் காந்தி பக்கம் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் சொல்கின்ற அந்த இந்து இந்துன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இந்துக்களே இப்போ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதில் அதாவது இப்போ காங்கிரஸ் இந்துக்களுக்கு எதிரான கட்சி இல்லைங்கிறத அவங்க உணர்றாங்க, அதெல்லாம் இவங்க செய்கிறாங்க அப்படின்னு. மணிப்பூர் சம்பவம்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு மனிதாபிமானமான உள்ள யாருமே அதுக்கப்புறம்லாம் அங்கீகரிக்க மாட்டாங்க.
இல்லை, இன்னைக்கு ராகுல் காந்தி பேசுனது முக்கியமான விஷயமே மணிப்பூர் தொடர்பானது தான்.
மணிப்பூர் தான்.
நீங்கள் தேசபக்தர்லாம் கிடையாது, நீங்கள் தேச துரோகிகள்.
ஆமாம்,
You are burning entire country.
Manipur விவகாரம் அப்படிங்கிறது இந்திய அளவில் மட்டும் இல்லை. ஏங்க இங்கிலாந்துலேயும் அமெரிக்காலையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம நாடாளுமன்றத்தில் பேசுனா கத்துறாங்க, அங்கே பேசுகிறாங்களே, நீங்கள் என்ன பண்ணுவீங்க இனிமே? ஏன் நடந்திருக்கிறது சாதாரண விஷயமாங்க. நிர்வாணம் என்பது ஒருவனுடைய அவமானம், ஆணோ பெண்ணோ. ஒரு நான்கு ஐந்து வயது குழந்தைக்கு பிறகு ஒரு நிர்வாணம்ங்கிறது பொது வெளியில் வந்து ட்ரெஸ்ஸை ஒத்து விட்டுறது மிகப்பெரிய மானக்கேடான விஷயம். அதெல்லாம் ஒரு காலத்தில் கிராமங்களில் சாதிய ஒடுக்குமுறை நிகழ்த்த, பெண்கள் மீது ஒடுக்குமுறை நிகழ்த்த பொது வழியில் வைத்து அவ நிர்வாணப்படுத்துவது, கழுது மேலே இந்த பச்சை குத்தி அனுப்புறதுன்னு சொல்லுவாங்க, கரும்புலி செம்புலி குத்துறது, இந்த கிழக்கே முறையில் பாரதிராஜா படம், அது ஒரு ஒருவனை வந்து சிதைப்பது.
ம்.
நீ ஒரு மனித பெண்ணே கிடையாது, உன்னை நாங்கள் அப்படி தண்டனை கொடுப்போங்கிற ஒரு ஆண்டை நிலப்பிரபுத்துவ மனநிலை, அருவருக்கத்தனமான ஆதிக்க மனநிலை. அந்த பாபிலோனியன் அந்த காட்டுமிராண்டி காலத்திலே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். யோசித்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மனித உரிமைகள் குறித்து ஐநா சபையிலிருந்து ஆண்டிப்பட்டி வரை அனைவருக்கும் தெரிந்த இந்த காலகட்டத்தில் நம் இந்திய சகோதரிகள் யோசித்து பாருங்க, தமிழ்நாட்டில் நடக்கல, ஆந்திராவில் நடக்கல, ஆனால் மணிப்பூர் மனுஷன் இல்லையா? ஏன் பழங்குடியினர் இந்த நாட்டில் மனுஷன் இல்லையா? இந்தியனுங்கிறத விட்டுருங்க, ஒரு மனுஷன் இல்லையாங்க? உங்களுக்கு இருக்கிற இந்த இந்த ஆடை அணிந்து நான் கம்பீரமாக உட்காரணுங்கிற இந்த சுயமரியாதை உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற மாதிரி அந்த மணிப்பூர் வாசிக்கு இல்லையா? குக்கிங்கிற அந்த பழங்குடி இனத்தில் பிறந்த ஒரு காரணத்தினால் அவங்க நிலத்தை இழக்கணும், வீட்டை இழக்கணும், சுயமரியாதை இழக்கணும், ஆடை இழக்கணும், கணவன் முன்னாடி நிர்வாணப்படுத்துவீங்க, கூட பிறந்த அண்ணன் முன்னாடி நிர்வாணப்படுத்துவீங்க. இதை எதிர்த்து எதிர்கட்சிகள் பேசினா தேச விரோதி, நீ ஆன்டி இண்டியன் பேசுவீங்க. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? இதையெல்லாம் மக்கள் வந்து சகிச்சுக்கவே மாட்டாங்கங்க. பெண்களை நிர்வாணப்படுத்த. ஏங்க ஒரு ஆர்மி மேனோட ஒய்ஃபை பண்ணியிருக்காங்க. என்னங்க, நான் நாட்டில் கண்ணீர் வருதுங்க. இந்த நாட்டில் அவன் வெயிலையும் மழையிலையும் இருக்கிறான். அவன்கிட்ட என்ன சொல்கிறீங்க? இந்த தேசத்தை நீ தான் காப்பாற்றணும், தேசத்தை நீ தான் காப்பாற்றணும் அவனை சொல்லிட்டு அவன் மனைவியை நிர்வாணப்படுத்துகிற மாதிரி இது இந்தியா, இது தேசபக்தி உள்ள யாராவது ஏற்றுக்க முடியுமா? யார் தேசபக்தர்கள்? எப்படி தேசபக்தியாக இருக்க முடியும்? இராணுவ வீரர் மனைவி, அந்த இராணுவ வீரருடைய அழுகும்போது நம்ம முகத்தில் காரி உமிழ்ந்த மாதிரி இருந்தது. ஓ, இதுதான் இந்திய ஜனநாயகமா என்று காரி உமிழ்ந்திருக்கிறார் அந்த இராணுவ வீரர். நாட்டுக்காக கார் கார்கில் போருக்கு போராடினவருங்க அவர். அவருடைய மனைவியை நிர்வாணப்படுத்தி இருக்கிறாங்க. போலீஸு காப்பாற்றலையான்னு கேட்டால் என்ன பதில் வந்துச்சு தெரியுமா? போலீஸ் தான் கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்கன்னு ஒரு நிர்வாணப்படுத்தப்பட்ட பெண் சொன்னாங்க. எப்படிங்க அவங்க வாழ்வாங்க? போலீஸ் நிர்வாணப்படுத்துவதுக்கு அனுப்புது. போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண பயப்படுறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க மெய்ட்டி இன பெண்ங்க இந்த இனமாக இருந்தால் பாதிப்பு அப்படின்னு போலீஸ்கிட்ட போக பயப்படுறாங்க. ஏன்னா அவங்களே போய் அந்த குரூப்கிட்ட விட்டுருவாங்க அப்படின்னு. இப்படி ஒரு ஸ்டேட்டை வச்சுட்டு அந்த ஸ்டேட்டை ஆளுவது யார்? பாஜக. டபுள் இன்ஜின் ஆட்சி.
இப்படி பேசினா குக்கி இன மக்கள் வந்து மியான்மரோட தொடர்பில் இருக்கிறாங்க, அங்கே தொடர்பில் இருக்கிறாங்க, அவங்களாம் கஞ்சா பயிரிடுறாங்கன்னு பாதிக்கப்பட்டவனையே குற்றவாளியாக்குறது எவ்வளோ பெரிய கொடூரம் தெரியுமா? ஒரு பொண்ணை கருவு பாலியல் வன்புணர்ச்சி பண்ணிவிட்டு அந்த பொண்ணு மாதிரியே நீ திருடுனியாமே, நீ ஃப்ராடாமே, நீ ஏற்கனவே பசங்களோட அப்படி அப்படி சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு பொண்ணை பாலியல் வன்புணர்ச்சி பண்ணிட்டு அதே மாதிரி கேரக்டர் தான் இவங்களாம். இதெல்லாம் ஒரு பண்ணையார், கொடூரமான பண்ணையார் நில உடைமை, இது சாதி ஆதிக்க மனநிலையில் எல்லா கொடூரமான ஆதிக்க கூறுகளும் சேர்ந்து வெளிப்படுகிறது மணிப்பூரில். அந்த மணிப்பூரை பற்றி ராகுல் காந்தி பேசக்கூடாதா? நீங்கள் பேசியிருக்கணும், நீங்கள் அந்த ஆட்சியை கலைச்சிருக்கணும். எதுக்கு எடுத்தாலும் ஆட்சியை கலைக்கணும் கலைக்கணும். இந்த கலைங்க அங்கே எப்படி ஒரு முதலமைச்சர் வந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு?
மணிப்பூர் மக்கள் இந்த பேச்சை பார்த்தோன்னே அவங்க என்ன மாதிரி உணர்வாங்க?
மணிப்பூர் மட்டும் இல்லைங்க, ஹோல் இந்தியாவுமே ராகுலை ராகுலுக்காக காத்திருக்கிறது. அதாவது தேர்தல் எப்போ வருங்கிற மாதிரி காத்திருக்கிற மாதிரி காத்திருக்கிறாங்க. உண்மையில் ராகுல் காந்தியை வளர்ச்சியை பார்த்து என்ன செய்யணும்னு தெரியாமல் டிவியில் அவர் மூஞ்சியை மற, டிவியில் அவர் மூஞ்சியை மற அப்படின்னா ஆயிரம் கைகளும் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி சூரியன் வருது, சூரியன் உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து இப்படி வச்சா சூரியன் மறைஞ்சிருமா பூமியில்? அது மாதிரியானது தான். சபாநாயகர் லோ உங்கள் லோக்சபா டிவியில் அவரை காமிக்காமல் ஓம் பிர்லா முகத்தையே காமிக்கிறீங்க. ஒரு சாதாரண எடிட்டிங் தெரிஞ்சவனுக்கே தெரியும். ஒரு இன்டர்வியூவில் கேள்வி கேட்கும்போது உங்களை காமிக்கணும், பதில் சொல்லும் போது என்னைய காமிக்கணும். ஆனால் பாவம் ரெண்டு பேரையும் காட்டணும், இல்லைன்னா டூ ஷாட்டில் காமிக்கணும்.
ரெண்டு பேரும் பேசினா ரெண்டு பேரையும் காட்டணும்.
அது எப்படி ராகுல் காந்தி பேசும்போது மட்டும் அந்த எடிட்டர் வந்து இவங்களை மட்டும் காமிச்சிட்டு இருக்காரு?
அந்த smriti irani பேசும்போது அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க.
எடிட்டர் பிரச்சனை, மற்றபடி வரணும் இல்லை. எடிட்டருக்கு வந்து சரியாக எடிட் பண்ண தெரியல,
எடிட்டர் கரப்ஷன் ஆயிட்டாரோ?
எடிட்டர் கரப்ஷன் ஆகிட்டார். எடிட்டர் வந்து அப்படி கரப்ஷன் ஆகிட்டார். ஆனால் மக்கள் எடிட் பண்ணி போட்டுருவாங்க, பார்த்துக்கோங்க. நீங்கள் நீங்கள் இதில் தான் எடிட் பண்ண முடியும். நீங்கள் ராகுல் காந்தி முகத்தையே காமிக்க வேணாங்க, காமிக்கவே வேணாங்க. நீங்கள் அப்படியே மனசுலேருந்து தடுத்துருவீங்களா? இந்தா ஏன் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நீ ஒரு வாரம் பேசுவான். பதறுகிறார்கள், கதறுகிறார்கள், ஒரு மாதிரி இதாயிட்டாங்க. அதான் உண்மை இருக்கு.
ராகுல் காந்தியுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து வேற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி. அந்த மாற்றத்திற்கு என்ன காரணம்? இந்தியா மீது இருக்கிற பாசம் இல்லை மக்கள் அவருக்கு கொடுக்குற நம்பிக்கை, இதெல்லாம் தான் காரணமாக இருக்குமா?
இல்லை, இந்த ஆட்சி அப்படிங்கிறது ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு அவர் உளப்பூர்வமாக நினைக்கிறாரு. அவருக்கு பிரதமர் ஆகணும்னு ஆசை இல்லை, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு ஆசை இல்லை, பாஜகவை அகற்றணும். அவர் உண்மையிலே அப்படிதான் நினைக்கிறார். அதுக்கு மம்தாவா, கெஜ்ரிவாலா, அகிலேஷா, யாராக இருந்தாலும் எனக்கு ஓகேங்கிறார்.
ஸ்டாலின்
இப்போ இப்போ வரையும் அவருக்கு அதான், அவர் பிரதமர் ஆகணுங்கிற ஆசை கூட அவர் கிடையாது. அதில் அவர் உறுதியாக இருக்கார், வெறியாக இருக்கார், கூலாக இருக்கார். பார்த்துக்கலாம், இனி வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கார்.
இப்போ மோடி வந்து பதில் சொல்லுவாரா மாட்டாராண்ணா?
மோடி அவரிடம் பதில் சொல்வதாக இருக்கிற நிகழ்வில் கூட இவர் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டார். மோடி என்ன சொல்வார்? வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், ஊழல் கட்சிகள், இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, இந்திரா காந்தி தான் திமுக ஆட்சியை கலைச்சாங்க, எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சாங்க, அங்கே ஆட்சி கலைச்சாங்க, காங்கிரஸ் ஆட்சியில் தான் இவ்வளோ மோசம் நடந்ததுன்னு ஒரு எழுபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு முந்தைய வரலாறுல வந்து ஒப்பிப்பார்.
rahul gandhi தொடர்பான பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தோன்னே ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.